வணக்கம். இந்தியாவை உலுக்கிய ஒரு மிகப்பெரிய சம்பவமா இந்த wayanad nilasarivu மாறி இருக்கு. கொத்து கொத்தான உடல்கள், மரண ஓலங்கள்னு ஒரு மிகப்பெரிய துயரம் சார்ந்த ஒரு இடமா இப்ப வயநாடு மாறி இருக்கு. இந்த சம்பவம் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணுதான். ஏன்னா அங்க உடல்கள்லாம் மீட்கப்பட்டிருக்கு, ஆனா அடையாளம் தெரியாத அளவுக்கு மீட்கப்பட்டிருக்கு. இன்னும் சில உடல்கள்லாம் மீட்கப்படவே இல்லை. அதுக்காக இராணுவம் மிகப்பெரிய அளவில் ஒர்க் பண்றாங்க. உண்மையிலே அந்த மீட்பு பணிகள்லாம் வேலை செய்யறாங்கல்ல, அதெல்லாம் பயங்கரம். அவங்களாம் நம்ம சல்யூட் பண்ணோம். அந்த அளவுக்கான ஒர்க் அவங்க பண்றாங்க. ஆனா இப்பேற்பட்ட ஒரு துயர சம்பவத்துக்கு யார் காரணம்? ஒன்னே ஒன்று தான், அது மனித தவறுகளே காரணம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி சமீப காலங்களில் நிலச்சரிவுகள்ல கேரளா அதிகமா பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலமா பார்க்கப்படுது. இது பத்தியான விரிவான விவரங்களை இந்த வீடியோல பார்ப்போம். கடந்த ஏழு ஆண்டுகள்ல நாடு முழுக்க ஏற்பட்ட மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு நிலச்சரிவுகள்ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கேரளாவில் நிகழ்ந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது மேற்கு வங்கம், அங்க முன்னூத்தி எழுபத்தி ஆறா இருக்கு. இந்த எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நூத்தி தொண்ணூத்தி ஆறாகவும், கர்நாடகாவில் நூத்தி தொண்ணூத்தி நாலாகவும், ஜம்மு காஷ்மீர்ல நூத்தி எண்பத்தி நாலா இருக்கு. அதாவது நாட்டில் மொத்த நிலச்சரிவுல அறுபது சதவீதம் கேரளால தான். இதுல பல பேர் இறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏற்பட்ட நிலச்சரிவு எல்லாத்தையும் விழுங்குற அளவுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவில் தொண்ணூத்தஞ்சு சதவீத நிலச்சரிவுகள் மனிதனால உருவாக்கப்பட்டதுன்னு அறிக்கைகள் சொல்லுது. மலைச்சரிவுகள்ல பயிரிடுதல், மண் மற்றும் பாறைகளை வெட்டி எடுக்கிறது, நிலம் சரிவு, பாறைகளுடைய தன்மை, மண்ணுடைய அமைப்பு, மரங்கள் மாதிரியான விஷயத்தை கருத்துல வச்சுக்காம சாலைகள் மற்றும் கட்டணங்கள் அமைக்கிறாங்க. இது இல்லாம சாய்வான மேற்பரப்புகள்ல சமநிலையை சீர்குலைச்சி நிலச்சரிவு மற்றும் மண்ணரிப்பு ஏற்படுது. இது மனித உயிரிழப்பு உட்பட பேரழிவுக்கு முக்கியமா வழிவகுக்குது. இயற்கை தாவரங்களை தோட்டங்களா மாத்துறது, சரிவுகளை படிப்படியா வெட்டுறது, சாய்வுக்குள்ள நீர் ஊடுருவி ஊற வைக்கிற குழிகளை அமைக்கிறது, இயற்கை வடிகால் கால்வாய்கள்ல வீடுகளை கட்டுறது மற்றும் முறையற்ற வடிகால் முறைகள், இதெல்லாம் தான் இந்த துயரங்களுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. பத்து டிகிரியில இருந்து நாற்பது டிகிரி சாய்வு இருக்கிற பகுதிகளில் நிலச்சரிவுகள் அதிகம். ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுல எப்பவாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தா அதுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படும். கேரளாவில் பதிமூணு சதவீத நிலப்பரப்பு நிலச்சரிவு அபாயம் இருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. கேரளாவுடைய நிலப்பரப்புல ஐம்பது சதவீதம் மலைப்பாங்கானதா இருக்கு. இந்த பகுதியில முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் வசிக்கிறாங்க. அதனால மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாக்கிறது கேரள மக்களுக்கு மிகவும் முக்கியமானதா இருக்கு. இயற்கை சீற்றம் ஏற்படும் போதெல்லாம் கேரளாவுடைய நினைவுக்கு வர்ற பெயர் மாதவ் கட்கில். ரெண்டாயிரத்தி பதிமூணுல மேற்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு பத்தியான ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு மாதவ் கட்கில். அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாரு நம்ம பார்ப்போம். கேரளாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடிய பகுதிகளில் ஆயிரத்தி எழுநூறு சட்டவிரோத பாறை குவாரிகள் இயங்கி வருது. மேற்கு தொடர்ச்சி மலையில ரெண்டாயிரத்தி எழுநூறு குவாரிகள் இயங்கிட்டு இருக்கு. அதுல ஆயிரத்தி எழுநூறு சட்டவிரோதமா இருக்கு. இதுக்கு கலெக்டர் அனுமதி வழங்கல. இந்த குவாரிகளை இயக்க ஊராட்சிகள் அனுமதி மறுத்திருக்கு. ஆனா அவங்க இன்னும் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கேரளாவில் அதிக அளவுல மலைப்பகுதிகளில் இருக்கிற மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. மலையில இருக்கிற மரங்களை வெட்டும் போது அதோடைய வேர்கள் காய்ந்து பெரிய கொத்துகளை உருவாக்குது. மழை பெய்யும் போது அந்த குவியல்கள்ல அதிகளவு தண்ணீர் தேங்கி நிலத்தடியில தங்கிடும். அப்போ கனமழை பெஞ்சா அதிக தண்ணீர் தேக்க முடியாம மேலிருந்து மண், கற்கள், தண்ணீர்லாம் வெடிச்சு செதறுது. இது தவிர வயநாட்டுல காணப்படுற கருப்பு லேட்ரேட் மண் குறைஞ்ச நீரை உறிஞ்சிற திறன் கொண்டதா இருக்கு. மாவட்டத்துல ரெண்டு வாரங்களா தொடர்ந்து மழை பெஞ்சு வர்றதால நிலத்தடி நீர் முழுசையும் மண் உறிஞ்ச முடியாம நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகுது. உலகளவுல பல இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு கென்யா மற்றும் நேபாளில் அதிக அளவுல நிலச்சரிவுகள் வந்திருக்கு. ஆனா கேரளாவை விட அங்க இறப்பு விகிதம் குறைவு. அதனாலதான் இந்த நிகழ்வை நாம இன்னும் கவனமா எடுத்துக்கணும். ஏன்னா இந்தியாவில் அதிகமான நிலச்சரிவுகள் கேரளால தான் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையில இந்தியாவில் மொத்தமா மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. இதுல கேரளால மட்டும் நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையில இந்தியாவில் நிலச்சரிவுகளால மூவாயிரம் பேருக்கு மேல இறந்திருக்காங்க. அதுல கேரளால தான் அதிகமான இறப்புகள் பதிவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேரளாவில் நிலச்சரிவால எழுபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபது இறப்புகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தெட்டு இறப்புகள்னு சமீபத்திய நிலச்சரிவு சம்பவம் மேலும் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இப்ப இந்தியாவில் நிலச்சரிவு அபாயத்துக்கான முக்கியமான இடமா கேரளா தனிச்சு நிக்குது. இந்தியாவில் நிலச்சரிவால அதிகம் பாதிக்கப்படுற மொத பத்து மாவட்டங்கள்ல நாலு கேரளாவில் இருக்கு. அது திருச்சூர், மலப்புரம், பாலக்காடு மற்றும் கோழிக்கோடு. இந்த நாலு இடங்களை தான் இஸ்ரோ சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த வயநாடு நிலச்சரிவுக்கு மிகப்பெரிய காரணமே மனித தவறுகள் அப்படின்றது இதன் மூலமாக தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.